ஓனவ அப்படியே தொலைஞ்சு போகட்டுன்னு தானே விட்டுட்ட?
சந்தனா தேம்பிக் கொண்டே சின்ன பிள்ளை போல கேட்டாள். அச்சு பேபி, உண்மையிலேயே நீ ஒரு குழந்தை தாண்டி என்று மனதிற்குள் நினைத்தவனுக்கு உதட்டோரம் புன்னகை பூத்தது. நீ என்கிட்ட சண்டை போட்டுட்டு வெளியே போனதுக்கப்புறம் உங்கள் அம்மா உன்னை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. நீ அங்கே போக மாட்டேன்னு சொல்லி ஃபைவ் டேஸாக தர்ஷினி வீட்டில் தங்கியிருக்க, கரெக்டா? ஹரிஷ் கிண்டலாக கேட்க அதை கேட்டு வாயடைத்து போன சந்தனா,
அது எப்படி உனக்கு தெரியும்
என்றாள். வெப்பன் சப்ளையரே அந்த தர்ஷினி தானே, அவளே இப்போ என்னோட பக்கம்தான். அப்படி இருக்கும்போது எனக்கு நியூஸ் வராமல் இருக்குமா என்று இப்போதும் மைண்ட் வாய்ஸில் பேசியவன், நீ உன்னோட ஹஸ்பண்டை பற்றி என்ன நினச்ச பேபி? நீ அந்த அண்டார்டிகாவுக்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் என்னோட ஒரு கண்ணு எப்போவுமே உன் மேலே தான் இருக்கும் என்று உருக்கமான குரலில் சொன்னான்.
அப்போ இன்னொரு கண்ணு அந்த டாக்டர் மேல இருக்குமா?
உணர்ச்சி வசப்பட்டு கேட்ட சந்தனா தான் கேட்டதின் அர்த்தம் உணர்ந்து வேகமாக நாக்கை கடித்து கொண்டாள். அந்த பக்கம் இருந்து ஹரிஷின் சத்தம் கேட்காததால் பயந்து போனவள்,
ஹரி லைன்ல இருக்கியா
என்று மெதுவாக கேட்டாள். ம் என்று மட்டும் பதில் வர அதிலிருந்து அவன் என்ன நினைக்கிறான் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
சாரி ஹரி, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது.
அவள் தயக்கத்துடன் இழுக்க, அது இப்பவாவது உனக்கு புரியுதா சந்தனா என்ற ஹரீஷின் குரலில் எந்த உணர்வும் இன்றி ஒலித்தது. பேபி காணாமல் போய் அவன் அவள் பெயரைச் சொல்லி அழைப்பதை உணர்ந்த சந்தனாவின் கண்களில் மீண்டும் கண்ணீர் துளிர்த்தது.
நான் வேற என்ன பண்ணட்டும் ஹரி? இந்த கொஞ்ச நாளா உன்னை சுத்தி எப்பவும் பொண்ணுங்களாவே இருக்காங்க. அவங்க எல்லாரும் உன்னை ரொம்ப அட்மையர் வேற பண்றாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. கூடவே பயமும் வருது. இந்த நேரத்தில் அம்மா வேற என்னை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் என்னால் எதுவுமே சரியா யோசிக்க முடியல.
சந்தனா மனம் விட்டு பேச அதுவே ஹரிஷுக்கு சந்தோஷமாக இருந்தது. என்னால் உன்னை புரிஞ்சுக்க முடியுது பேபி. அதே சமயம் நீயும் என் மேலே நம்பிக்கை வைக்கணும். எத்தனை பொண்ணுங்க என்னை சுற்றி இருந்தாலும் என் கண்ணு ஒன்றை மட்டும் தாண்டா தேடும். அது இத்தனை வருஷத்தில் உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ணாலும் உனக்கு தப்பாக தான் தெரியும். இப்போ என்னோடய ப்ரொஃபஷனுக்கு நான் பொண்ணுங்க பையங்கன்னு வித்தியாசமெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் அப்படி தான் அவங்கள பார்க்குறேன். அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா அதுவே எனக்கு போதும். ஹரிஷ் அழுத்தமாக கூற சந்தனா அமைதியாக கேட்டுக்கொண்டாள். அதற்குள் இன்னொரு லைனில் கயல்விழி அழைத்து கொண்டே இருக்க, இப்போதான் பிருந்தா விஷயத்தில் சந்தனாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு இந்த ஏசிபி வேற கூப்பிட்டுட்டே இருக்கான்னு தெரியலையே, ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்குமா மனதிற்குள் யோசித்தான் ஹரிஷ். அதற்குள் சந்தனா ஏதோ சொல்வது கேட்க அதை கவனித்தான்.
ஹரி, நீ என்ன மிஸ் பண்ணியா
என்ற சந்தனாவின் குரல் கொஞ்சலாக ஒலித்தது. அது இல்லாமையா பேபி, பகல் ஃபுல்லாக அப்பா அம்மாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் ஆஃபீஸ்னு டைம் எப்படியோ போயிடும். நைட்டில் நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருந்ததே இல்லையா, அப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஹரிஷ் சொல்ல சந்தனாவிடமிருந்து ஒரு பெரும் மூச்சு வெளிப்பட்டது. அது சரி பேபி, இவ்வளோ நாளாக பிடிவாதமாக இருந்த, இன்னைக்கு எப்படி மனசு மாதிரி கால் பண்ண? ஹரிஷ் கேட்க சந்தனாவிற்கு கொஞ்ச நேரம் முன்பு தர்ஷினியோடு நடந்த உரையாடல் ஞாபகம் வந்தது.
ஹரிஷை பிரிந்து வந்த சோகத்தில் சந்தனா கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருக்க தர்ஷினி வந்து அவள் பக்கத்தில் உட்கார்ந்தாள். இப்படியே எத்தனை நாள் இருக்கிறதா ஐடியா? தர்ஷினி கேட்க புரியாமல் நிமிர்ந்து பார்த்த சந்தனா, என்ன சொன்ன? அவள் லேசான படபடப்புடன் கேட்க, இல்லை ஹரிஷ் கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் கப்பல் கவுந்து போன மாதிரி உட்கார்ந்துருக்கியே, இதுக்கு பேசாமல் அவர் கூடவே பேசி பிரச்சனையை தீர்த்துக்கலாம்ல என்று சிரித்துக்கொண்டே கேட்டாள் தர்ஷினி. ஏன் அவன் முதல்ல ஃபோன் பண்ணி பேசலாம்ல? சந்தனாவின் வார்த்தைகள் கோபமாக வந்து விழ, ஹரிஷ் அவன் மேல சந்தேகப்பட்டு சண்டை போட்டு போனாரு? பதிலுக்கு தர்ஷினியின் கேள்வி கூர்மையாக வெளிப்பட்டது. அதை கேட்டு சந்தனா திகைப்புடன் அவளை பார்த்தாள். ஏன் சந்தனா, தெரியாம தான் கேட்குறேன், உங்க அம்மாவுக்கு இப்பவா ஹரிஷை பிடிக்காது? எப்பவுமே அவங்க ஹரிஷை விட்டுட்டு வாந்தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஏன், நான் கூட அவர் வேண்டாம் டிவோர்ஸ் பண்ணிட்டு தானே சொன்னேன். அப்போல்லாம் எங்கள் பேச்சை கேட்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்துட்டு இப்போ உங்கள் அம்மா சின்னதாக ஒரு தீக்குச்சியை கொளுத்தி போடவும் நீ இப்படி மனசு மாறலாமா? நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையாக அழுத்தி கேட்டாள் தர்ஷினி. அதிலிருந்த நியாயம் புரிய சந்தனா அமைதியாக தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். முன்னாடி ஹரிஷ் எந்த வேலையும் இல்லாமல் இருந்தப்போ அவர் சரியாயிடுவார்னு முழு மனசா சப்போர்ட் பண்ண ஆள் நீ. இப்போ உனக்காக அவர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்காருன்னு நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும். இந்த நேரத்தில் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தேகப்பட்டு கோபிச்சுக்கிட்டு வந்தேன்னா கடைசியில் உங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துரும். தர்ஷினி கூற சந்தனா அவளை ஆச்சரியமாக பார்த்தாள். நீ எப்படி இந்த மாதிரிலாம் பேச கற்றுக்கிட்ட? எப்போவுமே ஹரிஷுக்கு ஆப்போசிட்டாக தானே ஸ்டாண்ட் எடுப்ப? குழப்பத்துடன் சந்தனா கேட்க தர்ஷினி அவளை பார்த்து மெதுவாக சிரித்தாள். அதுக்கு காரணமே உன்னோட ஹஸ்பண்ட் தான். அவ்வளோ பெரிய ஆள் எப்படி இவ்வளோ நாள் எதுவுமே இல்லாத ஒருத்தர் மாதிரி எங்களோட ஏச்சு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாருங்கிறதே எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அவரோட உண்மையான அடையாளம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளோ நாள் எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துக்கிட்டேன்னு புரிஞ்சுது. இப்போ கூட நான் செஞ்ச எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு ஒரு புது லைஃபையே உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஆனால் இதெல்லாம் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது. ஹரிஷா எப்போ மனசு வந்து சொல்கிறாரோ அப்போ நீ தெரிஞ்சுக்கோ என்று மனதிற்குள் நினைத்தவள், சரி அதை விடு, உன்கிட்ட எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்குது. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அந்த டாக்டர் ஹரிஷோட ஃப்ரெண்ட்லியாக பழகிறது உன் பிரச்சனையா? இல்லை அந்த பொண்ணு உன் மாமனார் மாமியார் கூட க்ளோஸாக பழகிற மாதிரி உன்னால் பழக முடியலங்கிறது காரணமா? தர்ஷினி நேருக்கு நேராக கேள்வி கேட்க சந்தனா என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்தாள். முன்னாடி இருக்கிறதான் பிரச்சனைனா நீ தான் உன்னோட பார்வையை மாற்றிக்கணும். ஏன் உனக்கு பசங்க ஃப்ரெண்ட்ஸே இல்லையா? அதை என்னைக்காவது ஹரிஷ் சந்தேகமாக பார்த்துருக்காரா? தர்ஷினியின் அந்த கேள்வி சந்தனாவின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தது போல இருந்தது. அசோக் நகை வாங்கி கொடுத்த போதும் சரி, அதன் பிறகு ஹரிஷை விட்டு வரச் சொல்லி அவளை டார்ச்சர் செய்த போதும் சரி, ஹரிஷ் அவளை ஒரு வார்த்தை கூட சந்தேகமாக கேட்டதில்லை. அப்போதுதான் ஹரிஷுக்கும் தனக்கும் உள்ள வித்தியாசம் புரிய சந்தனாவின் கண்களில் நீர் நிரம்பியது. இதை நீ அழுகிறதுக்காக நான் சொல்லலை சந்தனா. சப்போஸ் உனக்கு ரெண்டாவது காரணமும் பிரச்சனையா இருந்தா அப்பவும் மாற்றிக்க வேண்டியது ஒன்று தான். இப்போ கூட ஒன்றும் லேட் ஆகலை. நீ ஹரிஷோட அப்பா அம்மா கூட நல்லா பழக ஆரம்பி, அப்போ உனக்கு இந்த இன்செக்யூரிட்டி ஃபீல் வராது என நம்பு என்றாள் தர்ஷினி. எப்போதுமே சந்தனாவின் நல்லதை விரும்பும் அவள் இந்த முறையும் அவளுடைய நல்லதுக்காக மட்டுமே பேசினாள். நீ என்னோட ஃப்ரெண்டாக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தர்ஷு என்ற சந்தனா அவளை கட்டி கொள்ள, ஐயோ நான் ஹரிஷ் இல்லம்மா, இவ்வளோ டைட்டாக இருக்கிற, நான் உன்னோட ஒரே பாவப்பட்ட ஃப்ரெண்டு தர்ஷினி என்று அவள் விளையாட்டாக பேசி சந்தனாவின் மனநிலையை மாற்றினாள். அன்னைக்கு நான் ஹரிஷ் வேணான்னு சொன்னதும் உன்னோட நல்லதுக்காக தான், இப்போ அவர் தான் உனக்கு பெஸ்ட் ஹஸ்பண்டுன்னு சொல்றதும் உனக்காக தான் என்று ஆழமான குரலில் கூறினாள். அதற்கு பின்னால் இருந்த முழுமையான அர்த்தம் புரியாவிட்டாலும் அன்றைக்கு ஹாஸ்பிட்டலில் நடந்த பிரச்சனையில் தப்பு தன்மேல்தான் என்பதை சந்தனா புரிந்து கொண்டாள். அதனால்தான் மனம் மாறி இப்போது ஹரிஷுக்கு ஃபோன் செய்து பேசிக்கொண்டிருந்தாள். சந்தனா நடந்ததை சொல்லி முடிக்க ஹரிஷுக்கு தர்ஷினியை நினைத்து பெருமையாக இருந்தது. சந்தனாவிற்கு துணையாக அவளை தேர்ந்தெடுத்தது சரியான முடிவுதான் என்று நினைத்தான் அவன். அதற்குள் மீண்டும் மீண்டும் கயல்விழியிடமிருந்து ஃபோன் வர, இவனுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்காம விடமாட்டா போலையே என்று புலம்பியவன், சாரி பேபி, எனக்கு ஒரு செகண்ட் கால் வந்துகிட்டே இருக்கு, நான் உங்ககிட்ட நைட் பேசுகிறேன் என்று ஃபோனை கட் செய்தான். அவ்வளவு நேரம் இருவரும் பேசிய போதும் கடைசி வரை அவளை வீட்டுக்கு வா என்று அவன் கூப்பிடவே இல்லை. அவளும் வருகிறேன் என்று சொல்லவில்லை. போனை வைத்த பிறகுதான் இருவருக்கும் அந்த ஞாபகமே வந்தது. அதற்குள் கயல்விழி மீண்டும் அழைக்க தலையை உதறிய ஹரிஷ் அந்த காலை ஆன் செய்தான். என்ன ஏசிபி மேடம், விடாம கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்னோட உதவி ஏதாவது அர்ஜென்ட்டா தேவைப்படுதா? ஹரிஷ் விளையாட்டாக கேட்க, ஹரிஷ் நீ எங்க இருக்க, உடனே நான் சொல்ற இடத்துக்கு வா என்று சொன்ன கயல்விழி தீபக்கின் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பெயரை கூறினாள். அவளுடைய குரலில் ஒரு அவசரம் தெரிய ஹரிஷ் நெற்றியை சுருக்கினான். இவ இப்படி சும்மாலாம் நம்மளை கூப்பிட மாட்டாளே, இப்போ என்ன ஏழரை குட்டி வச்சிருக்கான்னு தெரியலையே, சரி நேர்லயே போய் என்னன்னு பார்ப்போம் நினைத்த ஹரிஷ் தீபக்கின் ஹோட்டலை நோக்கி காரை திருப்பினான். அடுத்த அரை மணி நேரத்தில் கயல்விழி முன்னால் அமர்ந்திருந்தவன் அவள் ஆர்டர் செய்து வைத்திருந்த ஜூஸை எடுத்து முதலில் குடித்தான். இங்க ஒருத்தி கவலையோட உட்கார்ந்துருக்கேனே, என்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும்னு தோணுச்சா உனக்கு? வந்த உடனே ஜூஸ் எடுத்து குடிக்கிறதா முக்கியமா உனக்கு? கயல்விழி கோபத்தோடு கேட்க ஹரிஷ் அவளை பார்த்து சத்தமாக சிரித்தான். சந்தனா அவனுடன் பேசிவிட்டதால் பழையபடி அவன் சந்தோஷமாக மாறியிருந்தான். ஃபேமஸான ஐபிஎஸ் ஆஃபீஸர்னா அப்படிதான், அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு கவலை இருக்க தான் செய்யும். அதெல்லாம் என்னன்னு போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா? அலட்சியமாக சொன்ன ஹரிஷை வெட்டவா குத்தவா என்பது போல பார்த்தாள் கயல்விழி. ஹரிஷ், இந்த விளையாட்டெல்லாம் விடு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் சொல்றதை கொஞ்சம் கவனமாக கேளு. கயல்விழி சீரியஸாக சொல்ல, சொல்லுங்க ஆஃபீஸர் மேடம், அதுக்காக தானே வந்திருக்கேன் என்று ஹரிஷ் நேராக அமர்ந்து அவள் சொல்வதை கூர்ந்து கவனித்தான். நீ மிரியட்ஸ் அப்படிங்கிற அண்டர்வேர்ல்ட் கேங்கை பற்றி எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கியா? கயல்விழி கேட்க ஹரிஷ் குடித்து கொண்டிருந்த ஜூஸ் புறையேற ஒரு அதிர்வுடன் அவளை பார்த்தான். என்னடா அது, இப்பதான் அவங்க கேங்கில் ஒருத்தரை காப்பாற்றிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் குமரன் சொல்லி அவங்கள பற்றி கேள்விப்பட்டேன், இப்போ என்னடானா இவ்வளோ அதை பற்றியே கரெக்டாக கேட்குறா? இது கோயின்சிடென்ஸா இல்லை இதில் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஏதாவது பெரிய விஷயம் இருக்கா? ஹரிஷின் சிந்தனை பல திசைகளில் ஓடியது. அவனையே பார்த்து கொண்டிருந்த கயல்விழி, ஏன் அந்த பேரை கேட்ட உடனே நீ இவ்வளோ ஷாக் ஆகிற? அந்த கேங்கை பற்றி முன்னாடியே உனக்கு தெரியுமா என்ன என்றாள். அவளுடைய போலீஸ் பார்வை கூர்மையாக அவனை எடை போட்டது. ஆ, அதெல்லாம் இல்லையே, நீ திடீர்னு கேட்கவும் எனக்கு ஒன்றுமே புரியல, அதான் அப்படி ஆயிடுச்சு. சரி, எதுக்காக அந்த கேங்கை பற்றி பேச்சு எடுத்த? கேட்டவனின் குரலில் ஆர்வம் வெளிப்படையாக தெரிந்தது. நீ அவங்களில் ஒரு ஆளாக சேரணும், அதுக்கு ரெடியாக இருக்கியா? கயல்விழி நேரடியாக கேட்க ஹரிஷின் கையில் இருந்த டம்ளர் நழுவியது. கடைசி நொடியில் அதை கேட்ச் பிடித்தவன், என்கிட்ட விளையாடுறதானே? உங்கள் போலீஸ்லேயே நிறைய வெல் ட்ரைன்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்களே, அப்படி இருக்கும்போது இதுக்கு நான் எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? ஹரிஷ் நம்ப முடியாமல் கேட்டான். உனக்கு எந்த ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் இல்லாதனால தான் நீ இதுக்கு கரெக்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். உன்னால தான் அங்கே இயல்பாக இருக்க முடியும். இத்தனை நாள் நான் உன்னை கவனித்ததில் நீ தான் அதுக்கு பர்ஃபெக்டான ஆள்னு என்னோட உள் மனசு சொல்லுது. கயல்விழி உறுதியாக சொல்ல ஹரிஷ் என்ன பதில் கூறுவதென்று தெரியாமல் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். ஹரிஷ், அவங்க இப்போ சென்னையிலையும் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறதா சீக்ரெட் ஏஜென்ட் கிட்ட இருந்து எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு. அது உண்மையாக இருந்தால் நம்ம ஸ்டேட்டுக்கே பெரிய தலைவலியாக முடியும். அதனால் அவங்க இங்கே நல்லா கால் ஊன்றதுக்கு முன்னாடி நாங்கள் அவங்கள பிடிக்கணும்னு எங்கள் சுப்பீரியர்ஸ் கிட்ட இருந்து ஆர்டர் வந்திருக்கு. இதை மட்டும் நாங்கள் செய்யலைன்னா ரெண்டு மாதத்தில் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு மொத்தமாக கிளம்ப வேண்டியது தான். அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன். உன்னோட டேலண்ட் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக உன்னால் அந்த கேங்கில் ஒரு ஆளாக கலக்க முடியும். கயல்விழி பேசிக்கொண்டே போக ஹரிஷ் அவசரமாக கையை உயர்த்தி அவளை தடுத்து நிறுத்தினான். அப்படியே பார்த்தாலும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியாது. அப்புறம் நான் எப்படி அந்த கேங்கோட சேர முடியும்? ஹரிஷ் புரியாமல் கேட்டான். நீ ஓகேன்னு மட்டும் சொல்லு ஹரிஷ், மற்ற எல்லாத்துக்கும் எங்ககிட்ட பிளான் இருக்கு. கயல் உறுதியாக கூற ஹரிஷ் கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தான். கயல் கேட்குற உதவியை செஞ்சா அது மூலமாக நம்ம நினைக்கிற சில விஷயங்களையும் சாதிச்சுக்கலாம். அந்த மிரியட்ஸ் கேங் ஹெர்பல் மெடிசனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கன்னு குமரன் சொன்னான்ல, ஸோ அதை பற்றி நாமளும் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நினைத்தவன் கயல்விழி கேட்ட உதவியை செய்யலாம் என்று முடிவெடுத்தான். சரி கயல், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், பிளான் என்னன்னு சொல்லு. ஹரிஷ் கூற கயலுக்கு அப்போதுதான் நிம்மதியாக மூச்சே வந்தது. அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நீ ஜெயிலுக்கு போகணும். கயல் சர்வசாதாரணமாக கூற, என்னது என்று ஹரிஷ் அதிர்ச்சியுடன் பார்த்தான். ஆமாம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிரியட்ஸ் கேங்கோட முக்கியமான ஆளை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பட் அவனுக்கு எதிராக எங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. இப்போதைக்கு ஃபிஃப்டீன் டேஸ் அவனை எங்கள் பாதுகாப்பில் வச்சு விசாரிக்கிறதுக்கு மட்டும்தான் பெர்மிஷன் வாங்கியிருக்கோம். ஸோ நமக்கு இப்போ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்குள்ளே நீ எப்படியாவது அவன் கூட பழகி அந்த கேங்கில் ஒரு ஆளாக நுழையணும். இப்போதைக்கு அதான் டாஸ்க். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பற்றி நீ அந்த கேங்குள்ளே போனதுக்கப்புறம் முடிவெடுத்துக்கலாம். கயல்விழி தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்ய ஹரிஷுக்கு அவள் சொல்ல வருவது புரிந்தது. ஓகே, எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் வேணும். அதுக்குள்ளே நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன். அப்போ தான் என்னால் அந்த கேங்கோட ஈஸியாக ஜெல்லாக முடியும். ஹரிஷ் சொல்ல கயல்விழி சம்மதமாக தலையாட்டினாள்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ ஹரிஷ், ஆல்ரெடி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கையில் ஃபோர்டீன் டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீ ஜெயிலுக்கு வந்து அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு மனசில் நல்லா ஏற்றிக்கோ. கயல்விழி அழுத்தமாக கூற ஒரு சின்ன சிரிப்புடன் அதை ஏற்றுக்கொண்ட ஹரிஷ், சரி நான் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிவிட்டு உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கான ட்ராமாவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது ட்ராமா மாதிரி தெரியாமல் எல்லாமே ரியலாக இருக்கணும். சப்போஸ் நான் அந்த கேங்கில் சேர்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கான ட்ராமாவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது ட்ராமா மாதிரி தெரியாமல் எல்லாமே ரியலாக இருக்கணும். சப்போஸ் நான் அந்த கேங்கில் சேர்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அவங்க என்னை பற்றின எல்லா விஷயங்களையும் தோண்டி துருவுவாங்க. அப்போ எதுவுமே செட்டப் மாதிரி தெரியக்கூடாது, ஓகேவா? ஹரிஷ் கேட்க, நிச்சயமா என்று பதில் சொன்னாள் கயல்விழி. அவளிடம் விடை பெற்று வெளியில் வந்து காரை எடுத்தவன் தன்னுடைய ஃப்ளாட்டுக்கு செல்லாமல் வேறொரு இடத்திற்கு சென்றான். ஹரிஷின் கார் போய் நின்ற அந்த இடத்தில் அப்போதுதான் கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டிருக்க வெளிப்பகுதியில் ஒரே ஒரு பெரிய அறை மட்டும் இருந்தது. அதை சுற்றிலும் காம்பவுண்டு கட்டப்பட்டு வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அது ஒரு சாதாரண வீடு போல தெரிந்தது. ஆனால் உள்ளுக்குள் ஒரு ஆபீஸ் போல இருக்க அதற்குள் நுழைந்தவன் முதலில் கதவை அடைந்தான். பின்பு அந்த அறையை நிதானமாக அவன் கண்கள் அலச அது ஒரு பிரைவேட் ஆபீஸ் ரூமுக்கான பக்கா செட்டப்புடன் இருந்தது. திருப்தியாக புன்னகைத்தவன் அங்கிருந்த பெரிய புக் ஷெல்ஃபின் அருகில் சென்றான். அதன் பின்பகுதியில் இருந்த ஒரு சீக்ரெட் பட்டனை அழுத்த அவனுக்கு பின்னால் இருந்த டேபிள் நகர்ந்து அடியில் இருந்த தரை விலகியது. அதற்குள் படிக்கட்டுகள் தெரிய அதில் இறங்கியவன் மூன்றாவது படிக்கட்டுக்கு அடியில் இருந்த ஒரு பட்டனை மீண்டும் அழுத்தினான். இப்பொழுது தரையும் டேபிளும் பழையபடி மூடி சாதாரணமாக தெரிய திடீரென்று யாராவது உள்ளே வந்தாலும் நிச்சயம் அவர்களுக்கு சந்தேகம் வராது. நிதானமாக அந்த படிக்கட்டுகளில் இறங்கியவன் உள்ளிருந்த சுவிட்சை தட்ட பளீரென்று லைட் எரிந்தது. அந்த வெளிச்சத்தில் அவனுக்கு முன்னால் ஒரு பெரிய லேப் அட்வான்ஸ் டெக்னாலஜிகளுடன் இருந்தது. அவன் விளையாட்டாக தயாரித்த ஹெர்பல் மெடிசனை முதன் முதலாக ஆண்டனிக்கு விற்றபோதே அவனுக்குள் அது சம்பந்தமான ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டிருந்தது. அதற்கு முழு வடிவம் கிடைக்காவிட்டாலும் பின்னால் ஏதோ ஒரு வகையில் பயன்படும் என்று நினைத்த ஹரிஷ் அப்போதே அதற்காக ஒரு ரகசிய இடத்தை உருவாக்கத் தொடங்கினான். இப்போதைக்கு அதை பற்றி யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று நினைத்தவன் அவனை பற்றி தெரியாத ஆட்களை வைத்து இந்த பில்டிங் வேலையை முடித்தான். லேபுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கியவன் சில நாட்களுக்கு முன்புதான் அதை முழுமையாக செட் செய்து முடித்திருந்தான். அதற்குள் கயல்விழி மூலமாக இப்படி ஒரு வாய்ப்பு வரும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. மேலே இருந்தது போலவே கீழேயும் ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க ஹரிஷ் அதன் அருகில் சென்றான். முதல் வரிசையில் கயல்விழியிடம் எடுத்து வந்த இரண்டு புத்தகங்களும் சைமனிடமிருந்து கிடைத்த புத்தகமும் இருக்க, அதற்கடுத்து உலகம் முழுவதும் ஹெர்பல் மெடிசனை பற்றி வந்திருந்த ஏராளமான புத்தகங்களை சேகரித்து அடுக்கியிருந்தான்.
வெளியில் அவன் ஒரு பிஸ்னஸ் மேனாக மட்டுமே எல்லோருக்கும் தெரிய, மற்றொரு பக்கம் தான் உருவாக்கப் போகும் சாம்ராஜ்யத்துக்கான ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டிருந்தான் ஹரிஷ். அவனை சுற்றி எத்தனையோ பிரச்சனைகள் நடந்த போதும் ஹரிஷ் இந்த விஷயத்தில் கவனத்தை விடவில்லை. தியானா மீடியாவை தன்னுடைய கிங்டம்கான முதல் அடையாளமாக நினைத்தவன் தீபக்குடன் சேர்ந்து திறக்கப் போகும் அந்த ஹோட்டலை இரண்டாவது கோலாக நிர்ணயித்தான். இதற்கிடையில் அந்த ஹெர்பல் மெடிசன் பற்றிய விவரங்கள் அவனை சுற்றியிருக்கும் யாரோ ஒருவர் மூலமாக திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்க, அதற்கும் தனக்கும் ஏதோ ஒரு பிரிக்க முடியாத பந்தம் இருப்பதை உணர்ந்து கொண்டான். அந்த உள்ளுணர்வின் காரணமாகத்தான் இப்படி ஒரு இடத்தை உருவாக்கியிருந்தான். தன்னுடைய பிளாட் அதற்கு சரிப்பட்டு வராது என்று நினைத்தவன் இந்த இடத்தை வாங்கி தனக்கான ஒரு சீக்ரெட் பிளேஸாக மாற்றிக்கொண்டான். அந்த புக் ஷெல்ஃபுக்கு நேர் எதிரே இருந்த பெரிய ரேக்கில் மூலிகை மருந்து தயாரிப்பதற்கு தேவையான மற்ற பொருட்கள் அடுக்கப்பட்டு இருந்தது. அந்த லேபுக்குள்ளேயே ஒரு பெரிய கண்ணாடி அறை மேல் பகுதி திறந்தது போல வடிவமைக்கப்பட்டிருக்க, அதற்குள் இருந்த தொட்டிகளில் சிறு சிறு செடிகள் இப்போதுதான் துளிர்த்த நிலையில் இருந்தது. அந்த கண்ணாடி அறையின் நடுவில் இருந்த ஒரு பெரிய தொட்டியில் அந்த கருப்பு பழத்திற்கான விதை நடப்பட்டிருந்தது. அதற்கெல்லாம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிய ஹரிஷ், ஒரு வழியாக எனக்கு தேவையான எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டேன். நான் ஒரு ஐடியாவில் இதை உருவாக்க நினச்சேன், ஆனால் இது இப்போ வேற ஒரு பாதைக்கு என்னை கூட்டிகிட்டு போகுது. பார்ப்போம் இந்த பாதை எவ்வளோ தூரம்தான் போகுதுன்னு என்று நினைத்தவன் அங்கிருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து தீவிரமாக வாசிக்கத் தொடங்கினான். அடுத்து வந்த இரண்டு நாட்களும் ஹரிஷ் ரொம்பவே பிஸியாக இருந்தான். நிகிதாவை அழைத்து சில நாட்கள் கம்பெனியை பார்த்து கொள்ள சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவன் ஏதாவது எமர்ஜென்சி என்றால் மட்டும் அழைக்கச் சொல்லி ஒரு சீக்ரெட் ஃபோன் நம்பரையும் அவளிடம் தந்தான். தீபக்கிடமும் தர்ஷினியிடமும் புது ஹோட்டலை பற்றி பேசியவன் சந்தனாவையும் மறக்கவில்லை. சந்தனாவாக சொல்லும் வரை அந்த ஏஜே கம்பெனி ஷேர் விஷயத்தை பற்றி கேட்கக்கூடாது என்று நினைத்தவன் அதைத் தவிர மற்ற விஷயங்களை எப்போதும் போல அவளுடன் பேசிக் கொண்டிருந்தான். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஹெர்பல் மெடிசன் பற்றி நிறைய புத்தகங்களை படித்தவன் ஒரு சில மருந்துகளை புதிதாக தயாரித்தும் பார்த்தான். எல்லாவற்றையும் கரெக்டாக செட் செய்து வைத்த பிறகு ஃபைனலாக கயல்விழியை அழைத்தான். கயல், நான் ரெடி. இப்போ நான் என்ன பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகணும் என்றான். அவனை கூட்டமாக இருக்கும் பஜாருக்கு வர சொன்ன அவள், அங்கே கிரீன் ஷர்ட் போட்டு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் நம்மாள் தான். நீ அவர்கிட்ட போய் வேணும்னே தகராறு பண்ணி அவரை அடிக்கணும். அப்போ எதேச்சியாக அங்கே வர்ற மாதிரி போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நான் சொன்ன ஆள் இருக்கிற அதே ஜெயிலுக்கு உன்னை அனுப்பியும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவனை ஃப்ரெண்டாக்கி என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே உன் கையில் தான் இருக்குது. கயல் தெளிவாக திட்டத்தை விவரிக்க ஹரிஷ் தலையாட்டி கேட்டுக்கொண்டான். அந்த மார்க்கெட் ரோட்டில் மக்கள் நிறைய இருக்க ஹரிஷ் சாதாரணமாக நடந்து அந்த கூட்டத்தில் கடந்தவன் போகும் வழியில் நின்ற அந்த கிரீன் ஷர்ட் ஆள் மீது வேகமாக இடித்தான். ஹலோ சார், என்ன இடிச்சிட்டு கண்டுக்காம போறீங்க? ஒரு சாரி கூட கேட்க மாட்டீங்களா? கிரீன் ஷர்ட் நபர் கோபமாக கேட்க, அப்படிதான்டா போவேன். என்ன போ, ரோடுன்னு இருந்தால் நாலு பேர் இடிக்க தான் செய்வாங்க. இதனை உங்கள் அப்பா விட்டு ரோடா?
ஓ மேலே யாரும் மோதக்கூடாதுன்னா போய் ஓரமா நில்லு. ஹரிஷ் ஒரு ரவுடியைப் போல சவுண்டாக பேச இருவருக்கும் வாக்குவாதம் தொடங்கியது. கொஞ்ச நேரத்தில் அவர்களை சுற்றி கூட்டம் கூட கயல்விழி சொன்னது போலவே போலீஸ் அந்த இடத்திற்கு வந்தது. அவர்கள் வருவதை ஓரக்கண்ணால் பார்த்த ஹரிஷ் பக்கத்து கடையில் வைத்திருந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை எடுத்து அந்த கிரீன் ஷர்ட் ஆளின் தோள்பட்டையில் ஓங்கி அடித்தான். அவருடைய தோளிலிருந்து ரத்தம் வழிய தூரத்தில் இருந்து பார்த்த கயல்விழியே ஒரு நிமிடம் ஜெர்க்காகி விட்டாள். என்ன இவனை நடிக்க சொன்ன கேரக்டராகவே மாறிட்டான், நிஜமாவே அவரை ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு வச்சிருக்கான். வாய்விட்டு புலம்பியவள் தான் ஏற்பாடு செய்த ஆளுக்கு எதுவும் விபரீதமாக ஆகியிருக்க கூடாது என்று வேண்டிக் கொண்டாள். அதற்குள் போலீஸ் ஓடி வந்து ஹரிஷை இழுத்து ஜீப்பில் ஏற்றினார்கள். ஜீப்பிற்குள்ளிருந்து கயல்விழியை பார்த்து கண்ணடித்தவன் ஏதோ போராட்டம் செய்து ஜெயிலுக்கு போவது போல கெத்தாக கையாட்டிக் கொண்டே சென்றான். அடேங்கப்பா, என்ன ஆக்டிங்கு, நானே இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலையே. ஹரிஷை நினைத்து ஆச்சரியப்பட்டாள் கயல்விழி. அடுத்த அரை மணி நேரத்தில் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிந்து அந்த ஜெயிலுக்குள் நுழைந்தான் ஹரிஷ். பரவாயில்ல, நம்ம ஊர் போலீஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே அந்த பெரிய ஜெயிலின் கிரவுண்டுக்கு வந்தவன் கைகளை தூக்கி நெட்டி முறித்தான். பகல் நேரம் என்பதால் கைதிகள் எல்லோரும் பிரிந்து ஆளுக்கு ஒரு வேலையை செய்து கொண்டிருக்க கயல்விழி போட்டோவில் அடையாளம் காண்பித்த ஆள் எங்காவது இருக்கிறானா என்று தேடினான் ஹரிஷ். ஒரு இடத்தில் தனியாக உட்கார்ந்திருந்த ஒருவனை பார்த்ததும் அவனுடைய முகம் பளிச்சிட்டது. விக்டர் சாமுவேல். ஹரிஷின் உதடுகள் முணுமுணுக்க மெதுவாக அவனை நோக்கி நடந்தான். அந்த கேங்கில் இவன் ரொம்ப முக்கியமான ஆள்னு கயல்விழி சொன்னான். ஆனால் நேரில் பார்த்தா ரொம்ப சாஃப்டாக தெரிகிறான். நிஜமாவே இவன் தானா அது? யோசித்தபடி அருகில் சென்ற ஹரிஷ் விக்டர் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பதை ஆச்சரியத்தோடு பார்த்தான். அப்பொழுது சடனாக ஒரு பாஸ்கெட் பால் பறந்து வந்து ஹரிஷை தாண்டி போய் விக்டரின் தலையில் அடித்தது. ஆனால் அதற்கெல்லாம் கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்காத விக்டர் படித்து கொண்டிருந்த புத்தகத்திலிருந்து கண்களை எடுக்காமல் அதே போஸில் உட்கார்ந்திருந்தான். இவனுக்கு இங்க கூட எதிரிங்க இருக்காங்களா என்ன? ஹரிஷ் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்க அப்போது, டேய் இந்த பால் எடுத்து போடு என்று அதிகாரமாக ஒரு குரல் கேட்டது. இந்த வாய்ஸை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. யோசித்தபடி ஹரிஷ் திரும்ப அங்கே விஜேந்தர் சிங் நின்று கொண்டிருந்தான். விஜேந்தர், இவனை இன்னும் ரிலீஸ் பண்ணலையா? ஹரிஷ் அங்கு வந்ததிலிருந்து நிறைய ஆச்சரியங்களை சந்தித்துக் கொண்டிருந்தான். ஏஜே கம்பெனியில் ஹரிஷுடன் நடந்த சண்டைக்கு பிறகு ஜெயிலுக்கு போன விஜேந்தர் அங்கு ஒரு கேங் லீடராக உருவாகிவிட்டான். அவனால் அங்கு நிறைய பிரச்சனைகள் நடக்க அவன் மேல் வேறு சில கேஸ்களும் போடப்பட்டது. எல்லோரையும் ஆட்டி வைத்துக்கொண்டு ஒரு டான் போல ஜாலியாக இருக்கும் இந்த ஜெயில் வாழ்க்கை அவனுக்கும் பிடித்து விட்டதால் வெளியே போக மனதில்லாமல் அங்கேயே டேரா போட்டு விட்டான். அவனுக்கென்று சில ரூல்ஸ்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களை மிரட்டி சொகுசாக வாழ்ந்தான். அதன்படி புதிதாக உள்ளே வரும் ஆட்கள் ஒன்று அவனுடைய பேச்சை கேட்டு அடிபணிந்து நடக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் அங்கிருக்கும் வரை டார்ச்சர் செய்து அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுவான். விசாரணை கைதியாக உள்ளே இருந்த விக்டர் அவனை ஒரு ஆளாக கூட கண்டுகொள்ளாததால் விஜேந்தர் அவன் மீது கோபமடைந்தான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவனை ஏதாவது வம்பிழுத்து கொண்டே இருக்க விக்டர் எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. அது விஜேந்திரனின் ஈகோவை தொந்தரவு செய்ய விக்டரை இன்னும் அதிகமாக குறிவைத்து தாக்கத் தொடங்கினான். இந்த விவரங்களெல்லாம் தெரியாத ஹரிஷ் விஜேந்தர் கண்ணில் படாமல் ஓரமாக நின்று அங்கு நடப்பதை கவனிக்கத் தொடங்கினான். நான் சொல்றது காதுல விழலையா? ஏதோ எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்க? விஜேந்தர் கத்திக்கொண்டே வர அவனை நிமிர்ந்து பார்த்த விக்டர், ஓ நீயா? நான் ஏதோ கழுதன்னு நினைச்சிட்டேன் என்று கிண்டலாக கூறிவிட்டு மறுபடியும் புத்தகத்தில் ஆழ்ந்தான். அதற்குள் விஜேந்தரின் அல்லக்கை ஒருவன் கீழே உருண்டு வந்த பாலை எடுத்து தர அதை மீண்டும் விக்டரின் முகத்திலேயே நேராக அடித்தான். படாரென்று புக்கை மூடி வைத்துவிட்டு விக்டர் எழுந்திருக்க ஹரிஷ் ஆர்வமாக பார்த்தான். அந்த பந்து பட்டதால் உதட்டோரம் லேசாக ரத்தம் துளிர்க்க அதை புறங்கையால் துடைத்தவன் ஒரு அலட்சியமான பார்வையுடன் விஜேந்தரை கடந்து சென்றான். உடனே சுற்றி நின்ற கைதிகள் எல்லோரும் விஜேந்தரை பார்த்து நக்கலாகச் சிரிக்க அவனுடைய முகம் அவமானத்தில் சிவந்தது. நீ இங்கிருந்து போறதுக்குள்ள நீ மறக்க முடியாத அளவுக்கு உன்னை நான் ஏதாவது பண்ணல, என் பேர் விஜேந்தர் இல்லை. மனதில் கருவி கொண்டவன் போகும் விக்டரை வெறியோடு முறைத்தான். அதே நேரத்தில் ஹரீஷோ தன்னை கடந்து சென்ற விக்டரை சுவாரஸ்யமாக பார்த்தான். ஒரு வகையில் ஏசிபி மேடம் நமக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காங்க. I like this guy. பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் சரியான அழுத்தக்காரனாக இருப்பான் போல. இப்போ இவனோட எப்படி ஃப்ரெண்ட் ஆகிறது? தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினான் ஹரிஷ். அப்போதுதான் விஜேந்தர் அந்த பையனோடு தகராறு செய்தது நினைவு வர, வாவ், இதை நான் மறந்துட்டேனே. ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன பகைன்னு தெரிஞ்சுக்கணும். அது மூலமாக நமக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம். முடிவெடுத்த ஹரிஷ் அதை பற்றி யாரிடம் கேட்கலாம் என்று சுற்றும் முற்றும் தேடினான். அவனுக்கு ஏற்றது போல தொக்காக ஒரு ஆள் சிக்க பெரிய சிரிப்புடன் அந்த நபரை நோக்கி போனான் ஹரிஷ். ஹலோ சார் என்றான். ஒரு அதிர்வுடன் திரும்பிய அந்த கான்ஸ்டபிளுக்கு இருந்தால் இருபத்தைந்து வயதுக்குள் தான் இருக்கும். என்னையா சார்னு சொன்னீங்க? அவன் நம்ப முடியாமல் கேட்க ஆமாம் என்று தலையாட்டினான் ஹரிஷ். அந்த கான்ஸ்டபிள் அங்கு இருப்பதிலேயே சின்ன பையன் என்பதால் மற்ற போலீஸ்காரர்களும் சரி கைதிகளும் சரி யாருமே அவனுக்கு மரியாதை கொடுத்ததில்லை. இன்று ஹரிஷ் அதை செய்யவும் அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அந்த பையனின் முகத்தில் தெரிந்த எக்ஸ்பிரஷனை வைத்தே அவன் ஒரு அப்பாவி என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் அவனுடைய காதருகில் சென்று, நான் உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லுவேன், யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா என்றான். அந்த பையன் வேகமாக தலையாட்ட, நான் ஒரு அண்டர் கிரவுண்ட் ஆஃபீஸர், ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனுக்காக தான் கைதி மாதிரி உள்ளே வந்திருக்கேன். இது ஒன்லி ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும். இங்கே இருக்கிற மற்ற யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. உன்னை பார்த்தா நம்பலான்னு தோணுது. நான் கேட்குற ஹெல்ப்பை நீ பண்ணுவியா?
ஹரிஷ் மிக இயல்பாக பேச அவனுடைய கம்பீரமான தோரணையை பார்த்த அந்த பையன் அவன் சொன்னதை உண்மை என்று நம்பிவிட்டான். கண்டிப்பா சார், அது என்னோட கடமை. பட் எதை பற்றின சீக்ரெட் ஆப்ரேஷன்னு சொல்ல முடியுமா? இங்கே மற்ற போலீஸ்காரங்களாம் கைதிங்க கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு சட்டத்தை மீறி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் உள்ளே அலோவ் பண்ணுறாங்களே, அதை பற்றியா? அவன் எக்ஸைட்டாக கேட்க, தம்பி இது அதெல்லாம் விட ரொம்ப பெரிய மேட்ரு. நீ மட்டும் இதுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா ஃப்யூச்சரில் உனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நானே உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். என்ன சரியா? ஹரீஷ் கேட்க அந்த பையனும் சந்தோஷமாக சரி என்று கூறினான். பட் ஒரு கண்டிஷன் இருக்கு. என்னை பற்றியோ நான் கேட்குற விஷயங்களை பற்றியோ நீ யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி உன் பேர் என்ன? ஹரீஷ் கேட்க, குணா சார் என்றான் அந்த கான்ஸ்டபிள். ஓகே குணா, ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறவங்கள பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லு. ஹரீஷ் கேட்க, சொல்லுங்க சார், யாரை பற்றி தெரிஞ்சுக்கணும்? குணா பணிவுடன் பதில் சொன்னான். அங்கே ஒருத்தன் பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்கான்ல, யார் அது? பார்க்கவே ரொம்ப திமிரா தெரியுறான். ஹரீஷ் தெரியாதது போல கேட்டான். அவனா சார்? அது ஏன் கேட்குறீங்க? கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் அவன் ஒரு அடிதடி கேஸில் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஆள் நல்லா பல்காக இருக்கவும் இங்கே வந்த கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு நாலு அடிமைங்க சிக்கிட்டாங்க. கூடவே நின்று தூபம் போடுறதுக்கு ரெண்டு அல்லக்கைங்க வேற. அதனால் அவன் மனசில் இந்த ஜெயிலுக்கே அவன்தான் டான்னு ஒரு நினப்பு வந்துருச்சு. வெளியில் பணம் வேற நிறைய இருக்கும் போல். அதனால் போலீஸ்காரங்களையும் ஈஸியாக கைக்குள்ளே போட்டுக்கிட்டான். மற்ற கைதிங்களில் யாராவது அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறதும் அவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதையும் தான் முழு நேர வேலையாக வச்சுக்கிட்டு பொழுது ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.